ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய மரத்தை பத்தியும் சின்னஞ்சிறு வண்ணத்து பூச்சிகளை பத்தியும் ஒரு கதை கேட்க போறோம். ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்ப ரொம்ப பழமையான உயரமான ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் ஒரு பெரிய தாத்தா மாதிரி இருந்துச்சு. காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் அந்த மரம் தான் வீடு. பறவைகள் அதன் கிளையில கூடு கட்டி, அணில்கள் அதன் பொந்துல பதுங்கி எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் தாத்தா மரத்துக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதன் இலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உதிர்ந்து கடைசியில அது வெறும் கட்டை மாதிரி நிக்குது. இலைகள் இல்லாததால பறவைகளுக்கும் அணில்களுக்கும் அதுல வசிக்க முடியல. மரம் சோகமா நின்றது. எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. அப்ப அந்த மரத்தோட நண்பர்களான குட்டி குட்டி வண்ணத்து பூச்சிகள் பறந்து வந்தாங்க. ஆனா அவங்களால மரத்தை அப்படியே விட மனசு வரல. அந்த வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு பெரிய முடிவை எடுத்தாங்க. அது என்ன தெரியுமா? அவங்க தங்கள் இறகுகளில் இருந்த வண்ணங்களை உதிர்த்து அந்த மரத்தின் மேல் தூவினாங்க. சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சை, ஊதா எல்லா வண்ணங்களும் சேர்ந்து மரத்துக்கு ஒரு புது இலைகளைப் போல மாறுது. அந்த மரம் பழையபடி அழகானதாகவும் வண்ணமயமானதாகவும் மாறுது. மரத்தின் மீது ஒரு புது இலைகளைப் போல வண்ணத்துப் பூச்சிகள் ஒன்று சேர்ந்து புதிய இறகுகளை உருவாக்குகிறார்கள். மரத்திற்கு மீண்டும் அதன் சக்தி கிடைக்கிறது. அது புது உத்வேகத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மரத்தை பார்க்கும்போது அனைவரும் ஒற்றுமையின் பலத்தைப் பற்றி புரிந்து கொள்கிறார்கள். பாத்தீங்களா குட்டீஸ், சின்ன சின்ன வண்ணத்து பூச்சிகளா இருந்தாலும் அவங்க எல்லோரும் ஒன்னா சேர்ந்ததால ஒரு பெரிய மரத்தையே காப்பாத்திட்டாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒற்றுமையே பலம். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தா எந்த கஷ்டத்தையும் சுலபமா ஜெயிச்சிடலாம்.